வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம். என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இப்போ நடந்து கொண்டு இருப்பது சித்திரை மாதம். சித்திரை மாதத்தில் பௌர்ணமி தினத்தன்று எல்லா கோயில்கள்லையும், அம்மன் கோயில்ல, சாமி கோயில்கள்ல, எல்லா கோயில்களிலையும் திருவிழா நடக்கும். இதை நம்ம பார்க்குறோம். இந்த திருவிழாவே பழங்காலத்துல பௌர்ணமி தினத்தன்று தான் நடத்துனாங்க. ஏன் பௌர்ணமி தினத்தன்று நடத்துனாங்க அப்படின்னாக்க, பௌர்ணமி தினத்தன்று இரவிலும் மக்கள் போக்குவரத்தை வச்சுக்கலாம், பாதை நல்லபடியாக தெரியும். மாட்டு வண்டியிலையும் வழிப்போக்கர்களும் நல்லபடியாக பயணம் பண்ணலாம், தெள்ள தெளிவாக எல்லாத்தையும் பார்க்கலாம். மற்றபடி நிலவு சிறியதாக இருந்தாக்க நிலவின் வளர்ச்சியின் போது இப்போ மூன்றாம் பிறை நாலாம் பிறை எல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, வெளிச்சம் இல்லாம இரவு நேரங்கள்ல குறைந்த வெளிச்சமே இருக்கும். பௌர்ணமி தினத்தன்று இரவெல்லாம் பகல் போன்று வெளிச்சம் இருக்கும். அதுக்காக வேண்டிதான் அந்த காலத்துல வந்து நவீன வசதிகள் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அதனால் என்ன பண்ணாங்க, பௌர்ணமி தினத்தன்று கொண்டாட்டங்களை வைத்து கொண்டார்கள். பெரும்பாலும் மக்கள் வந்து கொண்டாட்டங்களை பௌர்ணமி தினங்கள்ல தான் வந்து கொண்டாடுறது. இரவெல்லாம் கொண்டாட்டம் தான் இந்த மக்களுக்கு, ஆடல் பாடல் அந்த மாதிரியான ஒரு கொண்டாட்டங்கள் நம்ம மக்கள்கிட்ட இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இதற்கான காரணமே அந்த பௌர்ணமி வெளிச்சம் தான், அந்த ஒளி தான். ஆதி காலத்துல மனிதன் எதை வணங்கினா அப்படின்னா, ஒளி தரும் இறைவனை, சூரியனைத்தான் வணங்கினான். அந்த சூரியனுடைய வழிபாட்டினுடைய தொடராகத்தான் நம்ம இன்றைக்கு உருவ வழிபாடு, சிவ வழிபாடு, அதுக்கு பல்வேறு பெயர்கள், பல்வேறு உருவங்கள் கொடுத்து நாம இன்னைக்கு இறைவனை வணங்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லா ஒரு இந்த வழிபாடுகளும் ஒரே இடத்துல சங்கமிக்கும். அதனுடைய ரூட் பார்த்தாக்கா எல்லாமே சிவன்ல சங்கமிக்கும். சிவன்னா யார் அப்படின்னா சூரியன். சூரியனைத்தான் சிவன்னு சொல்றோம். ஏன்னா உயிர்களின் மூலவன். இந்த உலகத்துல, இந்த பூமியில உயிர் வாழ்றதற்கான மூலவன் வந்து யார் அப்படின்னா சூரியன், சிவன்.
அதனாலதான் ஆதிகால வழிபாடே சூரிய வழிபாடு தான். அது இன்றைக்கு பற்பல பிரிவுகளாக உருவ வழிபாட்டுக்கு மாறி பல பல தத்துவங்களை படைத்து இன்றைக்கு மக்கள் தனித்தனியாக பெயர் கொடுத்து வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா கோயில்கள்லையும் பௌர்ணமி தினத்தன்று இந்த கொண்டாட்டம் இருக்கும். இந்த கொண்டாட்டமே பௌத்த கொண்டாட்டம். ஆதி காலத்துல மனிதர்கள் ஆலமரத்து ஆயங்களிலே தான் வாழ்ந்தாங்க. ஆலமரம், அத்தி மரம், அரச மரம், இந்த மாதிரியான ஆக்சிஜனை தரக்கூடிய, முழு நேரமும் ஆக்சிஜனை தரக்கூடிய மரங்கள், அந்த மரங்களின் அடியில தான் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து வைத்திருந்தார்கள் பழங்கால மனிதர்கள். தனக்கான வீடு, இந்த கட்டடங்கள், இந்த மாதிரியான நாகரிகம் இவர்கள்ட்ட வர்றதுக்கு முன்னம் அந்த ஆலமரத்து ஆயங்கள்ல தான் வந்து தங்கி வாழ்ந்தாங்க. அங்கிருந்து சூரிய உதயமான பிறகு போயிட்டு காடுகள்ல வேட்டையாடிட்டு திரும்ப அந்த ஆயத்திற்கு வந்து ஓய்வெடுப்பாங்க. அதுதான் ஆயம். அதுதான் இன்றைக்கு ஆலயமா இருக்கு. ஆலமரத்து ஆயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் ஆலயம். ஆலமரம் இல்லாதது ஆலயம்னு சொல்லவே முடியாது. அந்த ஆலயங்கள்ல சித்திரை பௌர்ணமியில இறைவனுக்கு சிறப்பு பூஜை செய்து இந்த மக்கள்லாம் ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நேரம் சித்திரை பௌர்ணமி. இன்னைக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கு சித்திரை பௌர்ணமி. அப்ப இந்த பௌர்ணமி கொண்டாட்டம் தான் பௌத்தம். அப்ப ஆதியில வந்தது இந்த பௌத்தம் தான். அதுல இருந்து அது டெவலப் ஆகி தான் இன்னைக்கு பௌத்தம்னா என்னென்னமோ கற்பிதம் செய்யறாங்க. சிம்பிளா அதனுடைய விளக்கம் பௌர்ணமி கொண்டாட்டம். இது இயற்கையில இருந்து தொடங்குது. ஆதி காலத்துல மனிதன் ஆயத்துல வசிச்சான், ஆலமரத்தாயத்துல வசித்தான். அதுதான் ஆய சீவிதம், ஆய சீவகம், ஆசீவகம். ஆசீவகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வலைத்தளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. நானும் அது சார்ந்த கருத்தை சொல்றேன். ஆசீவகத்தினுடைய விளக்கம் என்னன்னா ஆய சீவிதம், ஆயத்தில் சீவிப்பது, ஆயனை உள்ள சீவிக்க வைத்து நாம் சீவிப்பது.
ஆயன்னா யாரு? ஆலமரத்தாயன் ஆயத்தலைவன், நம்மோடு வந்து வாழ்ந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்தவன் அந்த சிவசூரியன். அவன் அவதாரமாக எடுத்து நம்மோடு வந்து வாழ்ந்தான். அவன் தான் ஆயத்தலைவனா இருந்து வழி நடத்தினான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் நம்ம இன்னைக்கு தெய்வங்களை வழிபட்டு வந்துகிட்டு இருக்கோம். எல்லா தெய்வங்களும் அந்த ஆல ஆயன் அவனைத்தான் குறிக்குது. அந்த ஆல ஆயனை நாம இந்த பௌர்ணமி தினத்தன்று கொண்டாடி மகிழ்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி, ஆசீவகம் தான் ஆதி, அந்த ஆசீவக பௌத்தம் தான் ஆதி கொண்டாட்டம் முறை. இந்த பௌத்தம் அப்படிங்கிறது வாழ்வியல். இந்த இயற்கை வாழ்வியல்ல இருந்து வரக்கூடியதுதான் ஆசீவக பௌத்தம். அதுதான் ஆதி. எது எது எல்லாமோ இன்னைக்கு ஆதின்னு சொல்லுவாங்க. இல்லை, ஆதிநாதன் அப்படின்னா அது சிவனை குறிக்கும், சூரியனை குறிக்கும். இப்ப அந்த ஆதிநாதன் தான் சிவன். அவன் தான் மூலக்கடவுள். இந்த உலகத்துல எல்லா மதத்தினரும் வணங்குறாங்க. அதுக்கு பல்வேறு பெயர்களை வச்சு வணங்குறாங்க. அது எல்லாமே சிவனைத்தான் குறிக்கும். அந்த ஆதிநாதனான சிவசூரியனைத்தான் குறிக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக சொல்லி, இனி அடுத்த பதிவுல நாம புதிய செய்திகளோடு சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.